வணக்கம் அன்பு நேயர்களே, and welcome back Shankar official. இன்றைய நமது வீடியோவில் கடந்த சில தினங்களுக்கு முன்ற முன்னாடி, அதாவது ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நம்முடைய myv three ads மீட்பு சங்கமான புதிய தலைமுறை நலச்சங்கத்தினுடைய நிர்வாக குழு கூட்டம் மதுரை மாநகரில் பாலமேடு மெயின் ரோடு கூடல் நகர் அன்னை மகாலில் நடைபெற்றது. காலை ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை பத்து மணி முதல் நான்கு மணி வரை. அதனுடைய நிகழ்வுகளை பற்றியும் சில கூடுதலான தகவல்களை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முன்னர் ஒரு சிறிய தகவலை வந்து நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். பல நண்பர்கள் வந்து நம்முடைய புதிய தலைமுறை நலச்சங்கத்தில் வந்து சேரணும்னு ஆர்வமாக எங்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்குறதுனால நான் வந்து வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்வேன்னு சொல்லி ஒரு நம்பரை நான் வந்து கமெண்ட்ஸில் கொடுத்துருந்தேன். அது வந்து இந்த நலச்சங்கத்தினுடைய, இந்த புதிய தலைமுறை நலச்சங்கத்தினுடைய பொருளாளர் எம் கார்த்திகேயன் ஐயா அவர்களோடது. தயவுசெய்து வாட்ஸ்அப் மூலம் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். சில நபர்கள் வந்து பழக்கத்தால் கால் பண்ணுறது, இந்த மாதிரி கால் பண்ணும்போது நாங்கள் யாரையும் கால் பண்ணான்னு சொல்ல முடியாது, கால் பண்ண வேண்டான்னு சொல்லலை. என்ன காரணம்னா அனைவருக்கும் வந்து கால்னால் பதில் சொல்ல முடியாது. ஆகையினால இப்போ என்னுடைய டெஸ்கிரிப்ஷனில் நீங்கள் யூடியூப் சேனல் பார்க்குறீங்க இல்லையா, என்னுடைய டெஸ்கிரிப்ஷனில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பேன். அதுக்கும் கீழே நிறையா லிங்க் கொடுத்துருப்பேன், சோசியல் மீடியா லிங்க் கொடுத்துருப்பேன். நல்லா கவனிச்சுக்குங்க. தயவு செஞ்சு அந்த சோசியல் மீடியா லிங்க்கு கீழே நாலஞ்சு லிங்க் இருக்குது. வாட்ஸ்அப்பு, டெலகிராமு, ஃபேஸ்புக்கு நிறையா இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் உங்களுக்கு அதுலேயும் ஒரு டெலிகிராம் தான் போட்டிருக்கு, டெலிகிராம் லிங்க் தான் அது. பிடிஎன்எஸ் லெவல் த்ரீன்னு இருக்குது. தயவு செஞ்சு அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கங்க. நீங்கள் கேள்வியை கேளுங்க. Twenty four to forty eight hours நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். கட்டாயமாக உங்களுக்கு பதில் வரும். அந்த கைட்லைன்ஸ் பிரகாரம் நீங்கள் நடக்கணும். ஓகேங்களா? இல்லைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேள்வியை கேளுங்க. எக்காரணம் கொண்டு எனக்கோ அந்த பிடிஎன்எஸ் லெவல் த்ரீங்கிற லிங்க்கில் இருக்கிற நம்பருக்கோ கால் பண்ணவே வேண்டாங்க. தயவு செஞ்சு உங்களை இருகரம் கூப்பி உங்களை பொற்பாதம் தொற்று கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அனைவருக்கும் கால் மூலமாக பதில் சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு மெசேஜ் கொடுங்கள் வாட்ஸ்அப் மூலமாக, டெலிகிராம் மூலமாக, அதுக்கு நாங்கள் பதில் கொடுப்போம். எனக்கு கொடுத்தாலும் சரி, அந்த பிடிஎன்எஸ் புதிய தலைமுறை சங்கத்தில் இணையணும்னு நிறைய நண்பர்கள் வந்து கேள்வி கேட்குறதுனால நீங்கள் என்னோடய டெஸ்கிரிப்ஷனில் லாஸ்ட்டில் இருக்கிற லிங்கை டச் பண்ணி நீங்கள் இணைஞ்சிக்குங்க. அங்கிருந்து உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வரும், கைடு வரும். இது நீங்கள் கட்டாயமாக மன மனதில் நிலைநிறுத்த வேண்டிய ஒன்று. ஓகேங்களா? ஓகே, நன்றி. அடுத்து நம்முடைய விஷயத்துக்கு வருவோம். இப்போ நம்ம மதுரை மாநகரில் நம்முடைய மைவி திரியை வந்து மீட்பதற்காக இந்த உச்சபட்ச வருமான ஒரு நம்பர்ஸ் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, க்ரௌன் நம்பர்ஸ், அவர்களுடைய இடைவிடாத முயற்சியின் காரணமாக நம்முடைய மக்களுடைய வாழ்வாதாரம் வளர்ச்சிக்கு வரவு வகையில், அதாவது அவங்களுடைய வாழ்வாதாரம் வளர்ச்சிக்கு உதவும் வகையில் ஏற்படுத்தப்பட்ட இந்த சங்கம். இதில் பலவிதமான ஒரு திட்டங்களை பற்றி, ஒரு கேள்விகளை பற்றி அங்கே சிந்திச்சாங்க. அதாவது சமூக நலத்திட்டம், நிதிநிலை அறிக்கை, வரவு செலவு திட்டம், இந்த விவாதங்களெல்லாம் வந்து அடுத்த கட்ட செயல் திட்டம், உறுப்பினர்கள் சேர்க்கை பற்றிய விவாதம், உறுப்பினர்களுடைய பரிந்துரைகள், தீர்மானங்கள், இவற்றில் பொருந்த பொருள் பற்றியெல்லாம் அங்கு விவாதிக்கப்பட்டாலும் முக்கியமாக ஒரு தீர்மானம் அங்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. என்னவென்றால், நம்முடைய myv three ads நிறுவனம் தொடர்ந்து இயங்க அனுமதி வேண்டும், சட்டப்படி தொடர்ந்து இயங்க அனுமதி வேண்டும் என வழக்கு தொடர முடிவு செய்யப்பட்டிருக்கிறது க்ரௌன் மெம்பர்ஸ்களால். ஸோ அதில் இணையக்கூடிய நபர்கள் வந்து தங்களுடைய விருப்பம் இருந்தால் ஆதார் கார்டினுடைய நகலை, நகல் இரண்டு காப்பி, நல்லா கவனிச்சுக்கங்க, ஆதார் கார்டு நகல் இரண்டு, விருப்பம் இருப்பவர்கள் இரண்டு, அவங்களுடைய புகைப்படம் இரண்டு. நீங்கள் வந்து நான் உங்களுக்கு முகவரியில் இமேஜாக கொடுத்துருப்பேன். ஈரோடு நம்முடைய தலைமை அலுவலகம், மை புதிய தலைமுறை நலச்சங்கத்தினுடைய அலுவலகம் வந்து ஈரோடு. அந்த முகவரிக்கு நீங்கள் கூரியர் அல்லது தபால் மூலமாக அனுப்பி வைக்கலாம். சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து இது தெரியாது, அதற்காக இந்த தகவலை முதல் பதிவு பண்ணிக்கிறேன். இது விருப்பம் இருப்பவர்கள் மட்டும். காரணம், நம்ம இவ்வளவு நபர்கள் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக பலனடைஞ்சு எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாக இருந்துச்சு. இப்போ வாழ்வாதாரம் இல்லாமல் திண்டாடிட்டு இருக்கிறா, எங்களுக்கு மீண்டும் வேணும், இதில் பல லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம மனு கொடுக்குறதுக்காகத்தான் வழக்கறிஞர்கள் மூலமாக நம்ம லெட்டர் பேட்லையும் சேர்ந்து வழ விசாரணை நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ணுறதுக்காகத்தான். சரிங்களா? உங்களுடைய ஆதார் கார்டு இரண்டு நகல், புகைப்பட இரண்டு, இவற்றை வந்து நீங்கள் ஈரோடு அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும். அதனுடைய முகவரி உங்களுக்கு தெரியும். புதிய தலைமுறை நலச்சங்கம், பார்க் ரோடுன்னு போட்டிருக்கு, ஐஓபி பேங்க் எதிரில் ஈரோடுன்னு போட்டிருக்கு. ஓகேங்களா? அதனால் இதை வந்து விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்து அனுப்பிச்சாச்சு. ஓகேங்களா? முன்னுதாரணம், ஏன்னா நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் இல்லையா, அதனால் நான் அனுப்பிச்சாச்சு, அதை நான் உங்களுக்கு பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம இந்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ க்ரௌன் நம்பர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்முடைய myv three ஆட்ஸில் கிட்டத்தட்ட விசாரணை அதிகாரிகளுடைய அந்த முதல் தகவல் அறிக்கையின்படி ஒம்பது லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேர் இருக்கிறாங்க. அதாவது மாதம் ஒரு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டாயிரம் ரூபா அவங்க ஏர்ன் பண்ணியிருப்பாங்க. யாரையும் ரெஃபர் பண்ணாமல், எந்த ஒரு பொருளையும் வாங்காமல், பர்ச்சேஸ் பண்ணாமல், ஒரே ஒரு முறை பர்ச்சேஸ் பார்ட்னராக இணைஞ்சதுலேருந்து. ஓகேங்களா? அதனால் இவர்கள்லாம் வந்து ஒரு சாட்சியாக, அதாவது நாங்களாம் வாழ்வாதாரம், எங்களுக்கு வாழ்வாதாரமாக இருந்துச்சு, இப்போ வாழ்வாதாரம் பறிக்கப்பட்டு வருமானமின்றி தவிக்கிறோம் என்பதை நாம் சுட்டி காட்டணும். அதன் மூலமாக தான் சங்கத்தை மீட்க முடியும் என்பதை இங்கு நான் கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். இப்போ அவ்வளோ நம்மளுக்கு தேவையில்லை. ஒம்பது லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேர் இருக்கிறாங்க. அதில் ஒன்பதில் ஒரு பாகம் இருந்தால் கூட போதும். சரிங்களா? இருந்தாலும் உங்களால் யார் யாருக்கு நம்பிக்கை இருக்கோ, யார் யார் உண்மை உணர்வோடு இந்த மைவி த்ரீனால் பலன் பெற்றீங்களோ அவங்க எல்லாரும் வந்து நீங்கள் ஆதார் கார்டு நகலையும் புகைப்பட நகலையும் புகைப்படத்தினுடைய இரண்டு புகைப்படம் இரண்டு, ஆதார் கா கார்டினுடைய நகல் இரண்டு நீங்கள் த புதிய தலைமுறை நலச்சங்கம், பார்க் ரோடு, ஐஓபி பேங்க் எதிர்ப்புறம், ஈரோடு. ஓகேங்களா? ஆறு மூணு எட்டு ஜீரோ ஜீரோ மூன்று என்று அதனுடைய முகவரி இருக்குது. நீங்கள் அதை பார்த்து ஃபோன் நம்பருக்கு தயவு செஞ்சு ஃபோன் பண்ண வேணாங்க. அப்படி நீங்கள் அந்த நம்பர் சேவ் பண்ண கூட வாட்ஸ்அப் மூலமாக மட்டும் நீங்கள் அவங்களுக்கு தகவல் கொடுங்க. எக்காரணம் கொண்டு ஃபோன் பண்ணாதீங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு ரிப்ளை வரும். சரிங்களா? நான் அதுக்கு தான் பிடிஎன்எஸ் லெவல் த்ரீங்கிறதுல நீங்கள் ஜாயின் பண்ணி தெளிவாக சொல்லிட்டேன். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்முடைய உறுப்பினர்களுடைய ஒரு கேள்வி என்னவாக இருக்குன்னா, இப்போது நம்ம myv three adsனுடைய வழக்கை வந்து இந்த மாதம் தாக்கல் பண்ணுன்னு நீங்கள் வீடியோ போட்டிருந்தீங்க. நம்ம அதாவது இந்த குற்றப்பத்திரிக்கை அது தாக்கல் பண்ணிட்டாங்களாங்கிற கேள்வி இருக்குது. அது ஏழாம் தேதியே வந்து தாக்கல் பண்ணி நீதிபதியை ஒப்படைத்து விட்டதாக வந்து எனக்கு கிடைச்ச தகவல் படி இருக்குது. குற்றப்பத்திரிக்கை வந்து விசாரணை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டதாக தகவல்கள் எனக்கு கிடைச்சிருக்குது. ஸோ அது பாட்டுக்கு அது இருக்கட்டுங்க. அது வந்து டிஸ்ட்ரிபியூஷன் லிஸ்ட்டில் உங்களுக்கு லிஸ்ட் ஆகி அதுக்கப்புறம் தான் ஹியரிங் வரும். அதை வந்து அவங்க பார்த்துக்குவாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, சில பேர் கமெண்ட்டுக்கு ஒரு சில பதில்களையும் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். ஒருத்தர் சொல்கிறாரு கமெண்ட்டில், நீங்கள் அப்படி வழக்கு போட்டிங்கன்னா உறுப்பினரெல்லாம் சேர்ந்து சங்கத்தை பதிவு பண்ணி நீங்கள் வழக்கு போட்டிங்கன்னா, நம்ம இன்னொன்று சொல்கிறேன், நம்ம சங்க சட்டப்படி பதிவு பண்ணியிருக்குது. சரிங்களா? நூற்றி பன்னிரெண்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ அதுக்கு எங்கேயும் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? இதுக்கு வந்து உங்களுக்கு அனைத்து முயற்சியும் எடுத்த நம்முடைய கார்த்திகேயன் அண்ணன், அதாவது வந்து அவர் பொருளாளராக இருக்கார், நிர்வாக குழு உறுப்பினர் மற்றும் ஒருங்கிணைப்பாளராக இருந்து அத்தனை அந்த பணிகளையும் அவர் செய்து வந்திருக்கிறாரு. ஸோ அவருக்கு வந்து நம்ம கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நம்ம நன்றி சொல்லியே ஆக வேண்டும். அவர் வாழ்க வளமுடன் நான் மனதார வாழ்த்திக்கிறேன். நீங்களும் புரிஞ்சவங்க வாழ்த்திக்கிங்க. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். கமெண்ட்டில் நண்பர் சொன்னார், நீங்கள் சங்கத்தின் மூலமாக வழக்கு போட்டாலும் விசாரணை நீதிபதி வந்து நீங்கள் பாதிக்கப்பட்டவரா அல்லது நிறுவனத்தினுடைய நிர்வாகதாரரா அப்படின்னு தான் கேட்பாராமா. நிறுவன உறுப்பினர்களாக இருந்து பலன் பெற்றவரை கேட்க மாட்டாருங்களாமா. ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். இது என்ன நியாயம்? நமது நாடு ஜனநாயக நாடு இல்லைங்களா? அப்போது ஒரு நிறுவனத்தில் மீது புகார் கொடுத்துருக்குறாங்கன்னா அந்த நிறுவனத்தில் பாதிக்கப்பட்டேன்னு சொல்லி ஒரு பத்து பேர் கொடுத்தா, நாங்கள் பலம் பெற்றோம்னு சொல்லி இருபது பேர் கொடுத்தாங்கன்னா அதையும் விசாரிக்க மாட்டாங்களா? அந்த நிறுவனத்துடைய நிர்வாகதாரரையும் பாதிக்கப்பட்டவரையும் மட்டும்தான் விசாரிப்பாங்களா? யாரோ ஒருத்தர் இப்படி பொருளை கிளப்பி வைக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு வேண்டும்னு சொல்லக்கூடிய ஒரு இது. அதனால் நீங்கள் சிந்திச்சுக்கிங்க. கண்டிப்பாக நம்முடைய நிறுவனத்தை மீட்க இவங்க இவ்வளோ தூரம் சங்கத்தை ஏற்படுத்தி தலைவர், செயலாளர், பொருளாளர், அதில் அந்த பொருளாளர் அந்த அண்ணா அதிக செயல்பாடுகளை வந்து பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அவர் நம்ம பாமக நிர்வாகி அவரையும் தொடர்பு கொண்டு மிரட்டலெல்லாம் விடுத்து தான் எனக்கு தகவல் சொன்னார் தொலைபேசி வாயிலாக. அதுக்கெல்லாம் நான் பயப்படலைங்க சார் நண்பா அப்படின்னு சொன்னாருங்க. அதாவது அவ்வளவு மிரட்டல்களையும் அவ்வளவு சவால்களையும் சந்தித்து எம் கார்த்திகேயன் அண்ணா அவர்கள், அதாவது கார்த்திகேயன் செவன் அண்ட் யூடியூப் அண்ணா அவர்கள், அவர் தான் பொருளாளராக இருக்கார். பொருளாளர் மற்றும் நிர்வாகக்குழு உறுப்பினர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர். அந்த மிரட்டலுக்கெல்லாம் கூட பயக்காமல் நாங்கள் சட்டப்படி என்ன எங்களுக்கு தெரியுதோ அதை நாங்கள் மேற்கொள்வோம். நீங்கள் எங்களை மிரட்டுறதுக்கு யார்? நாங்கள் நிறுவனத்தில் சேர்ந்தோம், நாங்கள் நிறுவனத்தில் பலன் அடைஞ்சோம், அதை நாங்கள் சொல்கிறோம், சொல்லி நாங்கள் மீட்கிறோம், எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சங்கம் ஏற்படுத்துகிறோம், பதிவு பண்ணுறோம் அப்படின்னு தைரியமாக சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி மதுரை நிகழ்ச்சிக்கு யார் இப்போ கலந்துட்டாங்க போனாங்கங்கிறது நமக்கு தெரியாது. கலந்தவங்களுக்கு தெரியும். இப்போ அந்த ஆயுர்வேதிக் பொருள்லாம் கூட அங்கே காட்சிப்படுத்தியிருந்தாங்க. பார்த்திங்கன்னா அந்த நிறையா குப்பைமேனி சோப்புலேருந்து பல பொருட்கள் வந்து அங்கே காட்சிப்படுத்தியிருந்தாங்க. ஸோ அது ப ப பயனுள்ளதாக இருந்திருக்கு. அதையும் குறிப்பிட விரும்பிக்கிறேன். ஏன்னா எதிர்காலங்களில் வந்து ஆயுர்வேதிக் பொருள்கள் தான் இன்னும் வந்து பல பொருட்களை வர வேண்டி இருக்குது. அதுக்குள்ளே வந்து நிறுவனத்தை வந்து நம்ம இந்த மாதிரி முடக்கிட்டாங்க. இப்போது ஏற்கனவே நம்முடைய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அந்த சங்கிலி தொடர் திட்டங்கிறது வந்து சட்டப்படி நீங்கள் இருக்கா இருந்துங்காட்டி தான் அவங்க விட்டுருக்குறாங்க, இல்லைன்னா திட்டத்தை நிறுத்த சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இப்போ அதில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் திருத்தம் செஞ்சு எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டு மீட்பதற்காகத்தான் இவங்க இவ்வளவு போராடிட்டு இருக்கிறாங்க. அதனால் இதை கேலி பேசுகிற நண்பர்களை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும். இந்த நிறுவனம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து பதி பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடி முடிய முப்பத்தி மூணு மாதம் நான் ஸ்டாப் பேமெண்ட்டு கொடுத்துக்கிறாங்க. மல்டி லெவல் மார்க்கெட்டிங், எந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் முப்பத்தி மூணு மாதம் நான் நான் ஸ்டாப் பேமெண்ட் கொடுத்துக்கிறாங்க? ஏதாவது any one for example to submit நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன்னா தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறாங்களா, நம்பிக்கை இல்லாமல் எத்ததோ பேசுகிறாங்களா, அவங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால் காலதாமதம் ஏற்படுதுன்னா நீதிமன்றத்துக்கு போனால் காலதாமதம் தான் ஏற்படும். நம்ம என்ன செய்யணுமோ அதையும் நம்ம செய்யணும். எம்டி அவர்கள் மட்டுமே வந்து இதுக்கு செய்யணும்னா அவர் செய்கிறாரு. ஆனால் அவர் பாவா தன்னுடைய வீட்டு பிரச்சனையும் பார்த்துட்டு இன்றைக்கி இருக்கிற நூற்றி பதினெட்டு கோடி ரூபா நிறுவனத்துக்கு காசு எடுத்து அவர் செலவு பண்ண முடியாது. எப்படி அவர் வழக்குக்கு செலவு பண்ணுவாரா, போக்குவரத்துக்கு செலவு பண்ணுவாரா, வழக்கறிஞர் கொடுக்க கொடுக்க முடியுமா? வேறு வகையிலேருந்து தான் அந்த தொகையை அவர் எடுத்து செலவு பண்ண முடியும். அதனால் அவருக்கு எவ்வளவு கஷ்டங்கிறத நீங்கள் சிந்திச்சு பார்த்துக்கணும். நாம் இப்படி சொல்லும்போது ஏன் நீ எவ்வளோ வாங்கிட்டு பேசுகிற, பணத்தை வாங்கிட்டு பேசுகிற கேட்பான், சில பேர் கேட்பான். ஏன்னா அவங்களுக்கு அதுதான் தொழில். நம்ம இதுனா வரைக்கும் அப்படி கிடையாது. நம்ம மனசாட்சிப்படி நடந்துட்டு இருக்கிறோம். நம்ம அனைவரையும் இயக்கக்கூடியது எல்லாம் வல்ல பேராற்றல் தான். அது தெரியாதவங்க தான் அப்படி பேசுவாங்க. நீ உனக்கு எம்டிக்கு என்ன கனெக்ஷனு, உன்னைய வந்து பணம் கொடுத்து விலைக்கு வாங்கிட்டாங்களா, நீயா அவருக்கு வக்காலத்து வாங்குற, சப்போர்ட் பண்ணுற என்ற கேள்விகளும் வரும். அதற்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. உண்மையை சொல்கிறோம். பலனடைஞ்சவங்க கண்டிப்பாக அதை புரிஞ்சுட்டு நிறுவனத்திற்கு ஆதரவாக வர்றவங்க வரட்டு.
அப்படி வர்றவங்களுக்கு என்ன வேணுங்கிறது இரண்டு முறை சொல்லிட்டேன். அதே மாதிரி காலும் பண்ண வேணாம்னு சொல்லி நீங்கள் பிடிஎன்எஸ் லெவல் த்ரீ அப்படிங்கிற லிங்க்கில் மட்டும் ஜாயின் பண்ணுங்கிற சொல்லியிருக்கிறேன். ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, எத்தனை முறை சொன்னாலும் நம்மால் கால் தான் பண்ணுவான், அதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ அதை மறந்தாமல் நீங்கள் நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நிறுவனம் எப்படி திரும்ப கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு வியாபார நிறுவனத்தை முடக்கும்போது ஒரு சிறிய தொகைக்காக முடக்கி அதை கடைசியில் பல மாதங்கள் ஒரு ஒன்றரை ரெண்டு ஆண்டுகள் விசாரித்து உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குது. அதாவது வந்து ஒரு சிறிய தொகைக்காக ஒரு வியாபார நிறுவனத்தை நீங்கள் வந்து ஒரு நான்கு அஞ்சு பேர் உறுப்பினர்களாக இருந்தவங்க கொடுத்தாங்க, ஏமாத்திருச்சு அப்படின்னு சொன்னதை சொன்னதுக்காக நீங்கள் நிறுவனத்தை முடக்குனீங்கன்னா, மொத்த கணக்கையும் முடக்குனீங்கன்னா அந்த நிறுவனத்துடைய வியாபார அடிப்படை உரிமையை மீறும் செயலாகும். அது மட்டுமின்றி நிறுவனத்தை நம்பி இருக்கின்ற உறுப்பினருடைய வாழ்வாதார செயலை முடக்கும் செயலாகும். இது ஏற்கத்தக்கதல்ல என்று நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு இருக்குது. அதையும் இங்கே நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். இது வழக்கறிஞர்கள் சிந்தனையாளர்களுக்கு தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் இப்போது சமீபத்தில் நடந்தது ஒன்று. அதாவது பார்த்திங்கன்னா அந்த ஒரு நிறுவனம், அதாவது ஒரு ரீட்டைல் நிறுவனம், ஒரு வியாபார ரீட்டைல் நிறுவனம், அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தீர்ப்பு சமீபத்தில் கொடுத்துருக்குது. ஒரு இரண்டு ஒரு நாட்களுக்கு முன்னாடி கொடுத்துருக்குறாங்க. அதாவது விமார்ட் ரீட்டைல்ஸ் ப்ரைவேட் லிமிடெட்னு சொல்லி ஒரு வியாபார நிறுவனத்தை இப்படி தான் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைனால உறுப்பினர்கள் ஒரு குறிப்பிட்ட பேர் போய் புகார் கொடுக்கும்போது அதை பார்த்துட்டு நீதிபதி சொல்லியிருக்கார் அந்த வழக்கினுடைய தீர்ப்பில், நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்கள் ஒரு குறிப்பிட்ட தொகைக்காக ஒரு வியாபாரத்தை நல்ல வியாபார நிறுவனம் சரியாக பதிவு பண்ணியிருக்கு, சரியாக இன்கம் டேக்ஸ் கட்டிருக்கு, சரியாக ஜிஎஸ்டி கட்டிருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் மொத்த தொகையும் முடக்கி வச்சு சொத்தையும் முடக்கி வைக்கிறது அது வியாபாரத்தினுடைய அடிப்படை நிறுவனத்தினுடைய வியாபார அடிப்படை உரிமையை மீறும் செயல் மற்றும் வாழ்வாதாரம் பெற்ற உறுப்பினர்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கும் செயல். இது வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மீறும் செயலாகும். இது நியாயமில்லை, தவறு என்று அந்த வழக்கிலையும் சுட்டி காட்டியிருக்கிறாங்க சமீபத்தில். சரிங்களா? அதையும் இங்கே பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். இது எல்லாம் எனக்கு கிடைச்ச தகவல்கள். இந்த போ இது போன்ற வழக்குகளையெல்லாம் இன்னும் சிறந்த சிறந்த வழக்கறிஞர்களுக்கு தெரியும். இவற்றையெல்லாம் சுற்றி காட்டு நம்முடைய நிறுவனத்தை நிச்சயமாக வந்து இப்போது ஒரு இரநூத்தம்பது பேர்னா அவர்களுக்கு உண்டான தொகை.
இரநூத்தி ஐம்பது நபர்கள் நிறுவனத்திற்கு எதிராக எங் நாங்கள் வந்து நிறுவனத்திலிருந்து குறிப்பிட்ட தொகையை வந்து மாதம் மாதம் பெறக்கூடிய தொகையை வந்து எங்களுக்கு வழங்கவில்லை என்று ஒரு புகாராக கொடுத்திருக்கிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். நிறுவனத்திலிருந்து எங்களுக்கு அந்த தொகையை பெற்றுக் கொடுங்கள் என்று கேட்டிருக்கிறாங்க. அவ்வளோதான், மோசடின்னு அவங்களும் சொல்லலை. இதில் என்ன அப்படின்னா, இதனால் ஒட்டுமொத்த நிறுவனமும் கிட்டத்தட்ட அறுபத்தி ஒம்பது லட்சம் பேருனுடைய வாழ்வாதாரமும், குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒம்பதே முக்கால் லட்சம் பேர்த்தினுடைய நல்ல வாழ் வாழ்வாதாரம் முடங்கி இருக்குது. நிறுவனத்தினுடைய வியாபாரமும் முடங்கி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறுவனத்தினுடைய தளவாட சாமான்கள், பத்து படா தோஸ்து வாகனங்கள், பொ பொருள்கள் சப்ளை பண்ணுறதுக்குன்னு வாங்கின வாகனங்கள், ஒரு முப்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள நிறுவன சொத்துக்களையும் வங்கி கணக்கில் கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், பல முறை சொல்லியிருக்கிறேன், நூற்றி பதினெட்டு கோடி ரூபாயும் முடக்கி வச்சுருக்கிறாங்க. இதை வந்து முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்வதற்கே விசாரணை அதிகாரிகள் பல மாதங்கள், பதினாறு மாதங்கள் எடுத்துட்டாங்கன்னா குற்றம் முகாந்திரம் இல்லாமல் தான் அப்படிங்கிறதையும் நம்முடைய சிந்தை சிந்தனைக்கு அது வருது. அனுபவம் பெற்றவர்களுக்கு, பல வழக்குகளை பார்த்தவர்களுக்கு அது நன்றாக தெரியும். ஆகையினால்தான் நம்முடைய நிறுவனத்தையும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எழுபத்தி இரண்டு நபர்களும் பிணையை சரியாக முடித்த பின், விசாரணை நீதிமன்றம் சொன்ன பிணையை சரியாக முடித்த பின், வழக்கறிஞர்களுடைய மூத்த வழக்கறிஞருடைய கருத்துருப்படி நிறுவன சொத்துக்களை திரும்ப பெறுவதற்கு திரும்ப பெற கேட்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படி கேட்கும் பட்சத்தில் இந்த பழைய வழக்குகளை எல்லாம் அவர்கள் உதாரணமாக காட்டி மேற்கூறிய வழக்குகளெல்லாம் நிறுவனத்தை இயங்க அனுமதிக்க வேண்டும், சட்டப்படி நீங்கள் ஏதாவது அதில் சில மாற்றங்களை கொடுத்து இயங்க அனுமதிக்க வேண்டும், எந்த இடத்தில் இந்த நிறுவனத்தினுடைய திட்டம் வந்து தவறாக இருக்கிறது என்று கேள்வியை வந்து அவங்க வாதத்தை முன்வைப்பார்கள். ஆகையினால் எங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய, அதாவது வந்து இந்த இரநூத்தி ஐம்பது நபர்களுடைய மொத்த தொகை என்பது ரூ மூணு கோடி. அந்த ரூ மூணு கோடி ரூபாயை நீங்கள் சொல்லும் என்ன ஒரு அறிவுரைகள் சொல்லுகிறீர்களோ, அதாவது நீங்கள் என்ன ஒரு கண்டிஷன் போடுகிறீர்களோ, அதாவது அந்த மினிமம் பேலன்ஸாக வங்கிகளிலேயே மெயின்டைன் பண்ண சொல்லி வங்கி அதிகாரிகளுக்கு, சம்மந்தப்பட்ட வங்கி அதிகாரிகளுக்கு உத்தரவு போட சொன்னாலும் அதன் பிரகாரம் நடந்து கொள்கிறோம். அல்லது நீதிமன்றத்தின் வங்கி கணக்கோ அல்லது நீ விசாரணை அதிகாரியின் வங்கி கணக்கோ புகார்தாரனுடைய மொத்த தொகையை மூன்று கோடி ரூபாயும் நீங்கள் முதலில் காப்பு தொகையாக கொடுங்கள், பிறகு வந்து நாங்கள் உங்களுக்கு சட்டத்துக்குட்பட்டு அனுமதி தருகிறோம் என்று கூறினாலும் சரி என்று வாதத்தை முன்வைக்க வேண்டும். அதற்கு பிறகு நீதிமன்றம் எவ்வாறு உத்தரவு நமக்கு கொடுக்கிறதோ அதன்படி நாம் நடப்போம் என்பதுதான் என்னுடைய கருத்துரு. மற்றபடி ஏதும் இல்லை. மீண்டும் நம்முடைய மீட்பு சங்கமான புதிய தலைமுறை சங்கத்தினுடைய நிகழ்வுகள் பற்றி ஏதாவது தகவல்கள் வரும்போது அப்பப்போ நான் வந்து பகிர்வேன். அதே மாதிரி நம்முடைய இந்த சேனல்ஸை வந்து பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து அதிக நபர்கள் வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாத இருக்கிறார்கள். கண்டிப்பாக நம்முடைய சேனல்ஸ் எதிர்காலத்திலும் சரி இப்போவும் சரி அவங்களுக்கு ஒரு உதவிகரமாக தான் இருக்கும். விருப்பப்படுபவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு லைக் கொடுத்துக்கலாம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.